தங்கச்சி பொண்ணு இலசாக்கிறத கொஞ்சம் பார்க்க கூடாதா?
அப்படியா? உனக்கு என்ன ஆகிறது தெரியுமா?
எப்படி சாமி?
உனக்கு கழுத்துக்கு கயிறான் என் மகனே.
ஆ
அப்படியா? உன்னுடைய மாலையிட்ட மன்னவன் உனக்கு கழுத்துக்கு கயிறான் என் மகனே.
ஆ பாத்தியா?
உனக்கு குங்குமம் மையானும் நெத்திக்கு புருவமான நிலையெல்லாம் உலகத்தில் பேர் பெற்ற வல்லவன் யானே. என் பஞ்சாப சங்கேடி மகனே, என் பஞ்சங்கிளி ரஞ்சனம் இஞ்சிய கிடைக்கும் நஞ்சமனை படைத்த தேனே. உனக்கு கண்ணுக்கு மையானன் யானே,
ஆமாங்க.
உனக்கு கண்ணுக்கு மையானன் யானே. உனக்கு நெத்திக்கு பொட்டான நகர் எல்லாம் உலகத்தில் உன் கணவன் என்று உத்தம பேர் சொல்ல உனக்கு கழுத்துக்கு கயிறான தேனே. என் மானே, என் மரகத ரஞ்சித விழியே.
என்னது?
ஐயோ
மண்டை மானம் கட்டுப்படும்.
ஏய் என்னடி?
அடிங்க. ஏய் ஏய் கொஞ்சம் பாரு, தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஏய் உனக்கு தான்.
ஏய் ஏய் இல்லாடி. ஏய் இரு. ஏய் நில்றி, அப்படி அப்படி நில்றி நில்றி. சாமி ஐயோ சாமி,
மன்னவா, ஓ மன்னவா,
என்ன
நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா?
ஆதிக்கம் ஜோதியான நீயே, அங்கமெல்லாம் தங்க திருமேனிய பூண்டவள் எனக்கு ராணியாக நின்றாய்.
பாத்தியா, ஒரு தங்கச்சி இருக்கிறது கூட மரியாதை இல்லை அவளுக்கு, பையன் இல்லை அவளுக்கு.
இந்த கைகாலும் கடிகாலும் என்ன, இந்த தங்க வளையல்காலும் பொற்காலம் நிலையெல்லாம் பூலோகம் உனக்கும் எங்கும் பரிபூரணமானே.
ஏய் வாடி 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 வாடி. அது மொட்டை பையன் மொட்டை பையன் மொட்டை பையன்.
அடி கூடிய மூவாரும் ஜோடியா இருக்கலாம்.
கூடிய மூவரும் ஜோடியா இருக்காலும்.
என்ன உங்க சண்டையெல்லாம் நிறுத்திருங்க. சமாதானத்துக்கு வா. மன்னர் இருக்கும் போது
அக்கா இருக்கும்போது தங்கச்சி ஏறலாமா? வாடிங்க அடி வாடிங்க. ஏய் இரு இரு. ஏய் ஏய்
அது மாட்டு
எப்பா.
கண்ணுக்கும் மைய கழுத்துக்கும் கையல் கையல் மணிகளுக்கும் பொற்களம் ஜோதி.
அண்ணா அது கொக்கி போட்டுருண்ணா. அது கொக்கி போட்டு அந்த லைன் ரெண்டும். அந்த கிரீன் கலரு அது ரெண்டா? ஆ இதுக்கு வரது அப்படி போட்டு மட்டும் விட்டுரு.
நேற்றைய பெருமனை போல் கீர்த்தி பெற்றவர் நாம்பள். நேற்றைய பெருமனை போல் கீர்த்தி பெற்றவர் நாம்பள். இந்த நகரெல்லாம் உலகத்தில் உங்கள் எனக்கு யார் யார் ஜோதி உண்டோ? மாதர்களே, நாமளை விட இந்த பரமன் இந்த சிவபெருமான் கங்கையால் தடையில் வைத்திருப்பார்.
மன்னவா. ஆமா.
இந்த இடபாகத்தில் உமையவளை வைத்திருப்பார். அதே பெருமன் படைக்கிறாரே, பெருமனும் சரஸ்வதியை வைத்திருப்பார். நம்மளோட செல்வாக்கு யாருக்கும் கிடையாது.
சரி.
அவங்க நாட்டில் இருப்பாங்க, நம்ம இருக்கக்கூடியத கீழே போகலாம்.
ஆ ஆ ஆ
இந்த பூமண்டலத்தை விட்டு மேல 7 மண்டலமும் 7 மண்டலமும் போகலாம்.
ஆ போகலாம்.
நம்மளுக்கு நெகர் கிடையாது, எதற்கிடையாது, நம்மளை தடுக்கிறதுக்கு ஒருவருமே கிடையாது.
யாரும் கிடையாது. ஆ ஆமா.
அதனால எல்லாருக்கும் குதிரைப்படை இருக்கும்,
ஆ ஆமா.
ஆமா, ஓய், இருக்கு இருக்கும்.
யானை படை இருக்கும், ஒட்டக படை இருக்கும், சேனை படை இருக்கும், வில்லாட்படை தாலாட்படை இருக்கும்.
ஆ ஆ
எங்களுக்கு என்ன புறவை தெரியுமாடா?
என்ன புறவை?
ஏய் சோம்பேறி சொக்கா.
ஏய், சோம்பேறி சொக்கனா? அது சோம்பேறி சொக்கன்.
எங்களது என்ன?
என்ன விமான புறவை?
விமான புறவை. அந்திரத்தில் பறக்கக்கூடிய பறவைகள் தந்திரமாக போகும்.
போகும்.
எங்க புறவை போட்டுட்டு வச்சுங்க, இந்த புறவை பத்தி தெரியாது.
நேரா அப்படியே போயிச்சானா ரயில் ரோட்லயே கவுந்து விழுந்துக்கும்.
நாங்க பண்றதுக்கு சிவபெருமான்கிட்ட அருள் வாங்கல, அறம் பொருள் பெற்று வந்தவங்க நாங்க.
அதானே. ஆஹா, அலம்
எப்படி பறக்கும் விமான பறவை?
எப்படியா?
விமான பறவை. கிழமை போகுது. அகில உலகமும் போற்றிடுவே, அகில உலகமும் போற்றிடுவே. என் ஆச்சாமனுக்கு நகருண்டோ, ஆச்சாமனுக்கு நகருண்டோ. பரகத ஒருவன் காசாடி மார்க்கமா, பரகத ஒருவன் காசாடி மார்க்கமா. அங்கும் இங்கும் புரிவனாண்டோ, அங்கும் இங்கும் புரிவனான்.
குறிப்பாக ரதமது போகுது, குறிப்பாக ரதமது போகுது. வாருங்கள்.
சாமி.
விமானபுரம் ஏறிட்டோம்,
ஆமா
விமானபுரம் ஏறிட்டோம்.
சரி.
இந்த புறவை திக்கு வடங்க என்னன்னா வேற உலகம் இருக்குது.
எங்க மேல இது பூமண்டலம், வாயு மண்டலம், வருண மண்டலம், மேகமண்டலம், நட்சத்திர மண்டலம், சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், துருவ மண்டலம்.
இந்த என்ன மண்டலம்? அதுக்கு மேல, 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 அதுதான்டா உயர்ந்த மண்டலம்.
மண்டலம்
துர்வாசகர் வாழக்கூடிய மண்டலம் துருக மண்டலம்.
மண்டலம் துருவ மண்டலம்.
அதையெல்லாம் இந்த பொறுமை போட்டுட்டுனாலும் வச்சுக்க
அதையெல்லாம் வச்சுக்கோ.
அகில உலகமே யாரா தீயோ திவானா திவானா
தீனாக்கிர போலியா திவான், அதே மேலே திவான், திவான்
பறக்குது ரதம் காசாடி மார்க்கமா.
ரதம் மாக என்ன அடாடாடா உல்லாச சந்தோஷம்.
இன்னொன்னு தாமலம் நாங்க போடணும். கொஞ்ச நேரம் வெற்றிருந்து
ஒரு மனைவி வெத்தலையை எடுத்து நீட்ட அதிலே ஒருவன் சுண்ணாம்பை தடுவேன்.
அதுக்கு சுண்ணாம்புக்கு வெத்தலை விளக்கம் சொல்றா.
சுண்ணாம்புக்கு வெத்தலை
ஆமா, சுண்ணாம்புக்கு வெத்தலைக்கு பாக்கு விளக்கம் சொல்லு.
அதேதாங்க.
என்னடா வெத்தலை என்ன செய்யணும்,
இப்போ வெத்தலைய மடிப்பு, அதற்கு மேல் கிளிப்பு, அதற்கு மேல சுண்ணாம்பை வச்சு தடவி பாக்கை எடுத்து வாயில போட்டு மென்னமல்னா உவர்ப்பு.
என்ன செஞ்சு அதுக்கு போடணும்? கிளிப்பு.
அதை மெல்ல மெல்ல சிகப்பு, அது கலர் வாருவது சிகப்பு.
அப்படி சொல்றா புத்தி கட்டன. உனக்கு புத்தியெல்லாம் கடல, லத்தி பெருக்கல, உனக்கு புத்தி தான் அதிகம்.
இல்ல இல்ல, ஆமா ரொம்ப கம்மியாகுது. எப்படி கேட்டுக்க எதில் வந்து
இல்ல இல்ல, உன்னுடைய விஸ்தாரத்தை யாரும் மாற்ற முடியாது. அப்படி இருக்க மடிப்பு கிழிப்பு, அதுக்கு மேல தடவினா அதை கடிச்சா வாய் சிகப்பும் துப்புவோம்.
சிகப்பு அப்படியே.
பார்க்கலாம் கொஞ்ச நேரம்.
ஓய்
ஊர்ல இவ்வளவு நேரத்துக்கு ஜகடையெல்லாம் கிளம்பி இருக்குது.
இரு, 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 பொறு, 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 பொறு.
முனி முனி வந்துக்குது, முனி
எல்லாம் மயிறு மயிரா வாயெல்லாம் மயிறு மயிராவே இருக்குது.
மயிறு மேல வந்துக்குது முனி.
எப்போ யாரு எப்ப செஞ்சு வச்சு கருமாந்திரமோ இப்ப கிளம்பிக்கிச்சுடா இவ்வளவு நேரத்துக்கு.
கிளம்பிக்கிச்சு கிளம்பிக்கிச்சு.
ஏடா அது மாரிமா சாமிக்கு இருந்தவனேவா?
ஆ
ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ.
ஆ
அம்மாடியோ தம்பி, கட்டாயம் இவங்க அம்மா இவனை கலந்துக்கு தான் பேசிருப்பான்.
ஆ அதே தான் குழந்தைக்கு பிறந்த நாய் தான்
கரெக்டா ஓடிக்கிறான் பண்றா பின்னாடியே.
குழந்தைக்கு பிறந்த நாய் ஆகுது.
கம்னுறா. இப்ப அவன் என்ன பண்றான்னு பாத்துக்கலாம்.
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். விட்டாத விட்டாத,
என்ன விடாத விடாத, ஓடுற நாயை கண்டா முடக்கிற நாயை கிளப்பான்.
மண்டமாலே போடு இழப்போம்.
இப்போ அவன் நோங்கிட்டான், நானும் நோங்குறேன்.
ஆ ஆ ஆ
யார் அடிச்சு ரத்தம் வருதுன்னு மட்டும் பாரு.
இதெல்லாம்
அவன் நோங்குறான் போடு.
ஏய் ஏய் ஏய்
ஒரே போடுதான், மூக்கு அடிஞ்சு வாயில ரத்தம் வந்துடும்.
அவன் மொட்டை மேலே போடு.
ஏடா நீ மூஞ்சில அவ்வளவு பெரிய மீசை, கீழே இவ்வளவு பெரிய தாடி, பின்னால மயிறு வச்சுட்டு வந்தா நீ பெரிய கேடியா? வாயில அப்படியே பட்டானே போடுவேன் போடுவா.
இவன் மயிறு வச்சுட்டு இருக்கிறான்.
என்ன வந்தானேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் பயந்த மாதிரி வேலை செஞ்சா பையன் துளி துளி நடிக்கிறான்.
ஆ
என்னடா வாயில கல்லு உளுந்துரும் பல்லு யாருக்கே யாருக்கே
என்ன வார்த்தை? யாருக்கு யாருக்கு யாருக்கு?
போடு போடு.
ஓ
அந்த கல்கட்டை கொஞ்சம் கொடு.
எப்போ
ஆ
இவனுக்கு இந்த தாடி வந்து இந்த நெஞ்சிலேயே இவ்வளவு மயிர் இருக்குதுன்னா
பின்ன பின்ன
இருக்க
இவன்
கொஞ்சம் விட்டு போயிருக்கோம்.
இது லைபாய் சோப் சார்.
எதுக்கு எதற்கு எதற்குடா?
மேலே மேலே போட்டு மேலே குளிக்கி குளிக்கி குளிக்கி.
எதற்கு எதற்கு எதற்கு? ஏய்!
இந்த காலில் கட்டு போட்டுக் கொண்டிருக்கிறான், அப்புறம் அந்த காலிலும் கட்டு போட்டுக் கொண்டு.
கட்டு போட்டுக்கிறோம்.
அதெல்லாம் அவங்க போற இடம் அப்படி. எல்லாம் கல்லு முள்ளு உண்டான பாதைகளில் நடப்பது.
ஆ
அதனால ஏதோ ஒரு கல்லு காலை குத்துவது, அதுல கட்டு போட்டு.
ஏ
ஓய் ஓய்
ஓ ஓ
ஓ ஏ குரு குரு, ஏ குரு குரு, மயிர் குரு, ஏ மயிர் குரு,
ஓய் ஜெய் ஜெய் சங்கர மகாதேவா.
ஓய் ஜெய் சங்கர மகாதேவா.
யோ
ஓ ஓ அம்மா, ஏய் ஏப்ரா கவலம் அம்மா போது
யார பார்த்து யார பார்த்து யாரடா
ஒரு போட்டா ஒரு ஏய், இது கட்டாயம் 27 வருஷத்துக்கு முன்ன செஞ்சு வச்சு ஏவல் தான்.
செய்வேனான்ற
சாமி ஊர்ல எடுக்கிற வேலைக்கு ஏதோ மாந்தோப்புல இருந்து கிளம்பி இருக்கிறான். மண்ணை போட்டாலும் வாயில ரப்பிக்க மாட்டேங்குது.
போகட்டும்.
எங்க
அலைக்கடலை போட்ட அடக்கம், செக்கடலை போட்ட சிறப்பு, கரை கடலே போட்ட கட்பாடு, அப்படி அமைதி காத்து இருக்கக்கூடிய சபை என்ன சபை?
பார்க்க சிறப்பு கட்டுப்பாடு. சபை என்ன சபை? மக்கள் சபை, மலர் பூங்கா சபை.
மக்கள் சபை, மலர் பூங்கா சபை.
ஆமா,
எந்த யுகாந்திரத்தில் மக்கள் சபை?
இப்போ கலியுகத்தில் மக்கள் சபை.
கலியுகத்தில்
திரேதியா, திரேதியா, துவாபரி, இன்று கலியுகம்.
கலியுகம்.
ஆமா, இது மக்கள் சபை.
அதனால் மக்கள் சபை.
ஆமா,
இந்த மக்கள் சபைக்கு தோற்றமிட்டிருக்கிற போது யாரே யாரே யாரே?
ஆமா. யாரு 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 நீ யாருன்றது பாருங்கிட்ட வெங்காயத்தை ஆட்டோ ஓட்டவங்களை டீ வாங்கி வந்து கொடுக்க சொல்லிட்டு கத்துறான். புடிங்க ஆட்டோ வந்து லோடிக்கு பாரு கவுண்டர் கொடுக்குறான்.
அது யாரால யாரால ஒப்பத வைத்தவர் யாரு?
யாரு எப்படி நான் உப்பு வச்சு
நாடக ஒப்பந்தம். அதை பாக்கு வாங்கினவர் யாரு?
பாக்கு கடையில வாங்கினாங்க, தாமத்துல எடுத்துக்கிறாங்க.
கடையில. சரி, தாமலம் வாங்கினவர் யாரு?
தாம்பால அவங்களே வாங்கி சீர் வச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க.
இப்ப இத்தனை பேர் வர வைத்தது யாரு?
அவன் அவன் வர வச்சான்,
வர வைத்தது யாரு?
அவன் செத்தே போயிட்டான்.
அவன் செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டாரா? டேய் டேய், இன்னும் சில காலம் இருக்குது.
ஓய்
இந்த காலத்தை விட்டு இன்னைக்கு திடீர்னு செத்து விட்டான்னு சொல்கிறாயே, அப்ப இது எல்லாம் எங்கடா வச்சிருக்கிற?
விட்டு. ஆமா,
இது எதுக்குடா?
அது தொட்டில மடிச்சு வச்சிடுறது.
பொட்டியில மடிச்சு வச்சுட்டு இது எதுக்கு விளக்கம் வெளியில காட்டுற? அது எதுக்குடா?
ஒரே அடி அடிச்சுனா கூட உன் சம்பளத்துல பாதி கட் செய்யப்படும்,
ஏன் என்ன காரணம்?
அது கட்சியப்பட அது ஏன்
கட் செய்யப்படும். ஆமா, ஏன் அப்படி என்றால் நான் யார், நான் யார் என்ன புடுங்கிறதுக்கு அடிக்கிறேன்.
யாரு வாத்தியாரு போயிடுச்சுடா. அதே ஓடுதடா, சொல்ல சொல்ல ஓடுது. போகட்டும். அப்படி இருக்கே வந்தானே. யாரு யாரு?
யாரு யாரு
அது மாதிரி நீ ஒரு சிரிப்பு சிரிப்பு பார்க்கலாம்.
யாரு இவன் நாட்டுமா?
கத்து போயிருவிட்டா. ஏற்கனவே ஆட்டுல பராபரம், ஆட்டுல பராபரம்.
எந்த ஆட்டுடா மேய்க்கிறது?
என்னடா தினந்தோறும் தான் ஆட்டுக்கு தலை வெட்டுற.
எனக்கு அந்த ஆட்டுலயா?
எந்த ஆட்டுக்கு?
ஆட்டு ஆட்டு ப்ராப்ளம்.
அப்படி வந்தாரே யாரு என்ன அப்படி என்ற உறக்கம் சொல்லணும் வந்தேன்.
யாரு என்ன? உங்க அம்மா வகுத்துல எப்படிடா இந்த ராசா வெளியே வந்து இந்த போடு போடுறானு உள்ள அவங்க அம்மாவை ஒழுங்கா வச்சுட்டு போறான். அந்த ஆட்டை குதிக்கிறதும் இந்த ஆட்டை ஒதுக்கிறதும் உண்டிய பட்டி அடிக்கிறதும் எல்லா வேலையும் பண்ணி போறாரு. வாலிபால் ஃபுட்பால் எல்லாம் ஆடினியா?
ஏய்
வா கரியா கரியா கூஜோ.
இருக்கின்ற நாளிலே நான் வருகின்ற போது இது சொல்லலாம் என்ன சொல்றேன்.
போதி சொல்லுங்க. ஆளு ஆளு புள்ளையா இருந்தாலும் வேலை ரொம்ப வாங்குவான்.
ஏய் ஏய், நீ நடந்து போ, அவனை நடந்து வர சொல்ற பார்க்கலாம். நீ நடக்கிற மாதிரி அவனை நடந்து வர சொல்லு.
நான் நடந்து வர மாதிரி நேரம் நடந்து பார்க்கலாம்.
எப்பறது இந்த நட இந்த நட.
அதே நட.
கால் கால் பெண்ட் ஆகக்கூடாது.
ஆமா, கால் பெண்ட் ஆகக்கூடாது. என்னடா பிள்ளையா? சரி முடிஞ்சா என்ன எக்கிரி குதி பார்க்கலாம்.
நீ வேலை வாங்குறதுக்கு பாக்குறியா? சரி, இருந்தால் முனிவர் கூட்டத்திலே தலைமையாக இருக்கக்கூடியவர்
இருக்கக்கூடியவர்கள்
முனிவர் கூட்டத்துக்கு தலைமையாக இருக்கக்கூடிய
தலைவராக இருக்கக்கூடிய கூடிய
என்னுடைய பெயர் பிறங்கி அரசிமன்.
சுமணி
கிலோ எவ்வளோங்க?
என்னடா இது?
பரங்கிக்காய்
என்ன இது?
பரங்கிக்காய் கிலோ எவ்வளோ?
பிரிங்கி ரிஷி.
ஓ, பிரங்கிரிசி. பரங்கிக்காய் விற்கிறீங்க.
இருக்கின்ற போது நாங்க எப்படி எப்படி
போது எப்படி ஓய்
முனிவர்கள் பல கோடி இருந்தார்.
இருந்தால் தலைமை இந்த பிரங்கி பிரங்கி இந்த பிரங்கி ஓவரா பேசின மௌன தாடி நெருப்பு வச்சிருவாமா.
அதற்கு தலைமை யார்தான்? பிரிங்கி இலக்கே. ஏய், எரியக்கூடிய தாடி இல்லை, எரியக்கூடிய தாடி இல்லை, செய்யக்கூடிய யாகத்தில பிறந்த தாடி, யாகத்தால பிறந்த தாடி
ஏய், இல்லை, தாடி இல்லை, ஏகத்திலே. ஆஹா, அம்மா, ஏகத்துல பொறிஞ்சா தூக்கத்துல பொறிஞ்சா கருமாந்திரம் இது.
இருக்க. பிறங்கி ரிஷி என்றாலும் எப்படி யாருடைய பக்தன்?
என்றாலும் ஏய், யாருடைய பக்தன்?
அருளுடைய பக்தனான ஹரிஹ பக்தனான அதுமான ரிஷியானான அதுமான ரிஷியா வந்து
ஏய்,
அருக்கு பக்தன்.
ரெண்டு பேர் ரெடி ஆயிட்டாங்க. இன்னும் ஒரு ஆள் வந்தான்னா அவ்வளவுதான், ஊட்டி பிடிச்சிடுறான்.
யாருக்கு யாருக்குடா
சிவப்பு ஒருத்தன், செகுலுக்கு வெள்ளையும் ஒருத்தன், செகுல் ஒருத்தன் வந்துட்டான்.
வந்திருக்கிறா?
கருப்பு வந்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான், அவன் கதையை முடிச்சிடுறான்.
ஏய், கதையை முடிப்பான். யார் கதை?
உன் கதை உம்மு அது
என் கதை, என் கதை, என் கதையே
போயிடுச்சு, அது போயிடுச்சு.
போயிடுச்சா? ஏய், இருக்க வேளையில் இந்த அருக்கி பக்தனா இருக்கக்கூடிய வழக்க தவறாமலே அறிக்கையாக செய்யக்கூடியவன்
வேலையில் ஆமா, தவறாமலே எங்கே
இமயமல சாரதிலே, இமயமல சாரதிலே ஏகசாலையை சென்று தினதோறும் யாக செய்யக்கூடியவன்.
சாலையிலே ஏகசாலையானது செய்து செய்து ஆஹா, அதனால இன்றைக்கு
அதனால இன்னைக்கு நாளை எப்படி
எப்படி ஓய் கிழமை, ஆமா
வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சுற்றுலா வாரம் நடக்க போகிறது.
ஆமா,
இந்த வெள்ளிக்கிழமை நாளையிலே கண்ணனுக்கு நான் பூஜை செய்யணும்.
நாளையிலே செய்யணும்.
கண்ணனுக்கு பூஜை செய்தால் எனக்கு காட்சி தருவாய்.
செய்தால் ஆமா,
வழக்க தவறாத அரிய மறவாத இருக்கக்கூடியவன், அரிய மறவாத இருக்கக்கூடியவன்.
இரவிடாமல் எந்த நேரமும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்று உச்சரிக்கக்கூடிய இந்த பிரங்கி ரிஷி உன் தவத்தை மெய்த்து ஆண்டவர் வருவார், உனக்கு அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லி யாகம் பண்ணி நிற்கிறேன்.
சொல். யாகத்தில் இருக்கிறேன். அப்படி யாகத்தில் இருக்க போது அப்படி யாகம் செய்யணும் என்ன?
போது செய்தால்
பகவானை வேண்டி தினதோறும் யாகம் செய்யணும்.